ஏறாவூர் முகாந்திரம் வீதி முதலாம் ஒழுங்கையில் உள்ள வீட்டில் வைத்து ஐம்பத்தி ஆறு வயதான என் எம் சித்தி உரைசா மற்றும் அவரது மகளான முப்பத்தி இரண்டு வயதுடைய ஜெனிரா பானு மாஹிர் ஆகியோர் கடந்த செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி அதிகாலை படுகொலை செய்யப்பட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஏறாவூர் ஆதார வைத்தியசாலை பின்னொழுங்கியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ஸ்மாயில் முகமது பாகிர் என்ற கொல்லப்பட்ட பெண்ணின் கணவனுடைய சகோதரன் அப்துல் மஜீத், மாவத்தை ஐயங்கனியைச் சேர்ந்த வசம்பு என்று அழைக்கப்படும் இருபத்தி ஒன்பது வயதான உசனர் முகமது தில்ஷான், பாடசாலை வீதி மீராக்கணியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான ஹலிலூர் ரஹ்மான் அகமது ராசிம், இருபத்தி மூன்று வயதான புள்ளியடி வீதி காவத்தமுனை ஓட்டமாவடியைச் சேர்ந்த புகாரி முகமது அன்சார், முப்பது வயதான ஏறாவூர் நகர் போகர் வீதியைச் சேர்ந்த ஸ்மாயில் சப்ரின் மற்றும் ஏறாவூர் காட்டுப்பள்ளி வீதியைச் சேர்ந்த ஐம்பது வயதான அபுபக்கர் முகமது பிலால் ஆகிய ஆறு பேருமே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளைத் தொடர்ந்து படுகொலை இடம்பெற்ற வீட்டிலிருந்து திருடப்பட்டிருந்த தங்க நகைகளை புலனாய்வு போலீசார் திருகோணமலை முள்ளிப்பொத்தானையில் மீட்டிருந்தனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இன்றைய தினம் மீண்டும் ஏறாவூர் சுற்றுலா நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது நீதிமன்ற வளாகத்தைச் சுற்றி போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.